வணக்கம் நண்பர்களே. மற்றுமொரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம வந்து அடக்கமுடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல ஆறு குறள் பார்த்துருக்கோம். ஏழாவது குறள் வந்து எல்லோருக்கும் தெரிந்த குறள், எல்லாருக்கும் இது தெரிந்த குறள், எல்லோருமே வந்து இதை வந்து மக்கள் மத்தியில வந்து இதை பற்றி வந்து அதிகம் பேசப்பட்ட ஒரு குறள். இந்த குறள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து அந்த அடக்கமுடைமை அப்படிங்கிறதுல வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த ஐந்து புலன்களை பற்றி சொன்னால் கூட இந்த ஐம்புலன்கள்ல வந்து ஒன்றை வந்து அவர் எடுத்து துண்டா வெளியே கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஐம்புலன்கள்ல வந்து இது ஒண்ணுதான் வந்து ஒரு அது என்ன ஒரு ஒரு டபுள் பெனிஃபிட். அதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் ஒர்க் இல்லாம வந்து ஒரு ட்வின் டியூட்டி பார்க்கக்கூடிய ஒரு உடல் உறுப்பு. அதாவது வந்து நம்ம வந்து அந்த இந்த நம்முடைய ஐந்து உணர்வுகள், அந்த அந்த ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்கள்ல வந்து ஒரு மெயினான ஒரு கேரக்டர், ஒரு மெயின் கேரக்டர் இவர் தான். இப்ப இதுல வந்து அந்த அஞ்சையும் மொத்தமா சொன்னாலும் கூட இந்த ஒண்ணை வந்து தனிமைப்படுத்தி இவரை பத்தி வந்து கண்டிப்பா சொல்லி ஆகணும்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றார். இந்த குறள் என்னன்னா, யாகாவாராயினும், அது பாருங்க, நீ எல்லாமே வந்து இந்த அந்த குறள்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நெடிலாவே வந்த மாதிரி இருக்கும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர். இப்படி இந்த எல்லாமே வந்து நெடுல வந்து இந்த வரும். சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. இப்போ வந்து யாகாவாராயணும்னு வந்து அவரு ஏன் சொல்றாரு, அப்படி என்னதை காக்க வேண்டியிருக்கு, எதை காக்க வேண்டியிருக்குன்னா, இதுக்கு முன்னால ஒண்ணு சொன்னார்ல, அந்த ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கலாத்தின்னு சொன்னார்ல, அந்த அந்த மெய் உணர்வுகள்ல வந்து ஐம்புலன்களுடைய உணர்வுல ஐந்து புலன்களுடைய இதை பற்றி முதல்ல நமக்கு சொன்னார்ல, அதுல யாரையும் நீ காப்பாத்தாட்டாலும் பரவாயில்ல, எதையும் நீ காத்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. அதாவது வந்து ஒரு கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, உடல் இருக்கு, இப்படி இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்கள்ல அதுக்கப்புறம் வாயு அதோட சேர்ந்து ஐம்புலன் ஆகுது. இந்த இருக்கிறதுல இதுல வந்து நீ எதை காக்காட்டாலும் பரவாயில்ல. ஐயா இன்னைக்கு வந்துக்கிட்டு நான் வந்து என்னுடைய கண்களை வந்து அதிகமாக உபயோகப்படுத்தி எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு நிறைய பேச வைக்கிறேன். அதுக்கப்புறம் காதுகள்னால வந்து அது வந்து நான் நல்லதை கேட்கிறேனோ தீமையை கேட்கிறேனோ அல்லது புறம் பேசுறதை கேட்கிறேனோ எதுவோ என்னத்தையோ போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ இதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் நீ செய்வ. அதே மாதிரி உன்னுடைய மூக்குனுடைய இதுகளை வந்து நீ அந்த அந்த நுகர்வு பொருளுக்காக வந்து ஒவ்வொன்றையும் வந்து மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி நீ வந்து எல்லாத்தையும் ரசிச்சு எல்லாத்தையும் நீ வந்து பார்க்கற. இந்த உடல் வந்து எப்படி எப்படிலாம் வந்து இருக்கணுமோ அப்படிங்கிறதுக்கெல்லாம் மீறி வந்து அந்த உடம்ப வந்து அந்த அதையும் நீ வந்து பயன்படுத்துற. அதுக்கும் வந்து ஒரு கட்டுப்பாடு நீ விதிக்க மாட்டேங்க. இப்படி இந்த ஐம்புலன்கள்ல நீ இந்த நாலு புலன்களை வந்து இந்த யாகாவாராயம் நீ இதுல எதை காக்காட்டாலும் கூட பரவாயில்ல, நா காக்க, இதை இந்த நாவை மட்டும் காப்பாத்து, நாவை கட்டுப்படுத்து, நாவை அடக்கி வாசி.
ஏன்னா இது ஒண்ணுதான் டபுள் வேலை செய்யறது. சாப்பிட்றதும் இவர் தான், பேசுறதும் இவர் தான். இந்த ரெண்டையும் பாதி ஆக்கிட்டால் சொல்லுவாங்க பெரியவங்க வந்து சொல்லும் பொழுது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த ரெண்டுலையும் ரெண்டையும் பாதி பாதி ஆக்கிக்க. ஒண்ணு வந்து ரெண்டுக்கு செயல்படுதில்ல, அப்ப ரெண்டையும் பாதி பாதி ஆக்கிக்க. சாப்பிட்றத பாதி ஆக்கி பேசுறத பாதி ஆக்கி. அப்போ அவர் சொல்றாரு, யாகாவாராயினும் நாகாக்க, நீ சரி அப்படி காக்காம நீ விட்டுட்டீன்னா காவாக்கால் சோகாப்பர், நீ வந்து துன்பத்துக்கு ஆளாவாய். துன்பத்துக்கு ஆளாவாய் அப்படின்னு சொன்னா என்ன, வெறுமையா துன்பத்துக்கு ஆளாவாயின்னு சொல்லிட்டு விடல அவர். சோகாப்பர் சொல் இடுக்குப்பட்டு, நீ வந்து நீ பேசுனது தப்புன்னு அவமானப்படுத்தப்பட்டு. என்னையா அது? இப்ப கூட நம்ம பாக்குறோம், நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பாக்குறோம். நேற்று முந்தா நாளைக்கு முன்னால கூட வந்து முதலமைச்சர் வந்து நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களை ஏதோ அவமரியாதையாக பேசிவிட்டார் என்று அதை வாபஸ் வர வேண்டும் என்று கொஞ்சம் பெரிய அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. இப்படி வந்து இந்த இந்த நாவலுடைய பேச்சுக்கு தான் வந்து அதை நீ வாபஸ் வாங்க, இதை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இது வந்து வரும். அவரு ஒன்றும் தப்பா பேசல, அவங்க வந்து வருத்தப்படுறாங்க. ஆக அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தவறா ஒண்ணு பேசிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நாம வந்து அவமானப்படுவோம். எத்தனை பேர் வந்து இந்த வார்த்தைகள்ல வந்து வீழ்ந்து அவமானப்பட்டு சின்ன பின்னமாகி எல்லாம் வந்து சமீபத்துல வந்து பிரைம் மினிஸ்டரை கூட வந்துகிட்டு வாபஸ் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் சில சொன்ன சில கருத்துக்கள் எல்லாம் வந்துகிட்டு ஒரு தவறான கருத்துக்கள், இப்படிலாம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துகிட்டு இந்த இந்த தேர்தல் நேரங்கள்லாம் அவங்க பேசின பேச்சுகள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த நான் காக்க வேண்டியது வந்து நிறைய பேர் உலக மக்கள்ல வந்து எப்பா கொஞ்சம் நாவடக்கி பேசு அப்படின்னு சொன்னா யாரு போய் வந்து பெரிய ஆள்கிட்ட எல்லாம் போய் யார் சொல்றது?
இந்த பார்லிமெண்ட் ப்ரொசீடிங்ஸை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, to expunge the remarks of members. அவர் பேசுனத சபை குறிப்புல இருந்து இது பண்ணு, இவர் பேசுனதை சபை குறிப்புல இருந்து இது பண்ணு, மினிஸ்டர் பேசுனதை நீக்கு, இப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை வந்து எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் வந்து கேட்கப்படுதா, அவருடைய பேச்சுக்கள் வந்து ரெக்கார்டில் அப்படியே பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் அதை பத்தி கவலையே கிடையாது. எல்லா இதுகள்லையும் அவங்க பேசணும்னு நினைக்கிறத பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து உனக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா, இதை வந்து யாகாவாராயினும் நாகாக்க, நீ வந்து இதை மட்டும் நீ வந்து காப்பாத்திக்க. ஒரு வார்த்தையை வந்து பேசுறதுக்கு முன்னால நீங்க வந்து சிந்திச்சு பேசுங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யாரும் வந்துக்கிட்டு நீங்க பேசித்தான் ஆகணும்னு உலகத்துல எவனும் தலைகீழ ஒருத்தனும் நிக்கல. பேசுறத கொஞ்சம் ஒரு பேச்சு பேசுறதுக்கு முன்னால ஒரு ஒரு தடவை அதை வந்து யோசிக்கலாம். என்னது, என்ன பேசுறோம், அதுக்கப்புறம் வந்து எந்த வார்த்தை வந்து வெல்லும், எந்த வார்த்தை கொல்லும். அது வந்து ஒரு ஒரு வார்த்தையை பேசும் பொழுது அந்த கண்ணியமான பேச்சு என்ன, கண்ணியம் இல்லாத பேச்சு என்ன, அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய இடம் இதுதானா, இதுல சொல்லலாமா, இப்படின்னு நீங்க வந்து பார்க்கும் பொழுது இந்த பேச்சு வந்து அவ்வளவு, அந்த பேச்சுக்கு தான் அவ்வளவு தடைகள் இருக்கு. அவ்வளவு தடைகளை தாண்டி தான் அது வந்து வரணும். ஏன்னா பேச்சு வந்து பிறக்கிற இடம் வந்து நம்முடைய ஞானத்தின் பிறப்பிடம், ஞானத்தினுடைய பிறப்பிடம் அது. அதாவது வந்து அதில் பிறக்கும் பொழுது அதை வந்து நாம வந்து சரியான முறையில நாம வந்து அதை கையாண்டு அந்த பேச்சுக்களை வந்து நாம வந்து பேசலைன்னா அதனால வந்து எந்த பிரயோஜனமும் வராது. அதுக்கப்புறம் வந்து அவமானம் தான் மிஞ்சும். காவாக்கால் சோகாப்ப வருந்துதல், அவங்களுக்கு வந்து துன்பம் தான் அவங்களுக்கு மிஞ்சும். அது சொல்லி இழுக்கப்பட்டு அந்த அதனால வந்து அவமானப்படுத்தப்பட்டு எவ்வளவு பெரிய அவமானம். அது வந்து நம்ம வந்து அந்த அவமானத்தை வந்து ஒரு நேரம் வந்து நம்ம அது படும் பொழுது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நண்பர்களுக்கு இடையில வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரிலாம் வந்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நீ முதல்ல அதை சொன்னதை வந்து நீ வாபஸ் வாங்கு அப்படிம்பாங்க. நீ வந்து எப்படி இந்த மாதிரிலாம் வந்து பேசலாம் அப்படிம்பாங்க. இப்படிலாம் அதை வந்து அவ்வளவு அந்த பேச்சுக்கள் வந்து நம்மளை வந்து மனிதர்களை வந்து ஹர்ட்ஸ், அது வந்து புண்படுத்துகிறது. அதான் வந்து அந்த சிலர் வந்து அதை பேசும்பொழுது சொல்லுவாங்க, நான் வந்து பேசுனதும் தங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் அதை வாபஸ் வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அலங்காரமாக வந்து அதை சொல்லுவாங்க. ஆனால் யாரும் வந்துக்கிட்டு ரியலாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஹர்ட்ஃபுல் ஸ்பீச் வந்து நம்ம பண்ணோம்னா அப்படிலாம் வந்து அலங்காரத்துலலாம் அதை வாபஸ் வாங்க முடியாது. அது வந்து அவமானப்பட்டு தான் வந்து வாங்கணும். நான் எவ்வளவோ இன்சிடென்ட் வந்து பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு மெயினாக வந்து சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு அப்படின்னு என்னாச்சுன்னா நிறைய சண்டைகள், மோதல்கள், வயலன்ஸ், வன்முறைகள், இது எல்லாமே வந்து இந்த சொல்லுல வந்து ஏற்படக்கூடிய இந்த சொல்லை வந்து காக்காமல். இப்ப இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து காக்கக்கூடியதாவே தான் வந்து இந்த அதிகாரத்துல சொல்லியிருப்பாங்க. காக்க பொருளா அடக்கத்தை, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த ஒருமையுடாமை போல் ஐந்தடக்கலாற்றி இந்த வந்து அது மாதிரிதான் வந்துக்கிட்டு அந்த யாகாவாராயினும் நாகாக்க அப்படின்னு சொல்லி எல்லாமே காக்கக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இதெல்லாம் வந்து ட்ரைனிங் எடுத்து சிந்திச்சு பழகி அப்படித்தான் வந்து நாம வந்து இதை பேசுறதுக்கு அந்த பழக்கத்தை வந்து நாம உருவாக்கணும். நிறைய படிக்கணும். அதாவது படிக்க படிக்கத்தான் வந்து என்ன நாம பேசணும் அப்படிங்கிறதே ஒரு தெரியும்.
சும்மா வந்து யாருக்கிட்டையும் கேட்டுட்டுலாம் வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு பேச்செல்லாம் நீங்க கொடுத்துட முடியாது. நீங்க வந்து நிறைய படிக்கணும். அப்பதான் வந்து அந்த கண்ணியமான வந்து அந்த பேச்சுக்கள் வந்து வரும். அதான் வந்து இந்த இதை வந்து ஒரு அற்புதமான ஒரு குறள் மக்களுக்கு அவர் கொடுத்த அவர் வந்து கொடுத்த ஒரு நன்கொடை நமக்கு தமிழர்களுக்கு. ஆகவே இந்த குறள் வந்து இது சொல்லியிருக்கிறத வந்து நாம் வந்து எல்லாரும் கேட்கலாம். சரி நண்பர்களே, ஆக நம்ம நாளைக்கு இன்னொரு குறளை நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.